Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். உங்களுடைய இக்கட்டான காலத்துல, இக்கட்டான நேரத்துல நீங்க கர்த்தரை நோக்கி எப்படி ஜெபிக்கிறீங்க? ரெண்டு விஷயம் நடக்கும். நமக்கு ஒரு இடுக்கண் வரும் பொழுது, ஒரு உபத்திரவம் வரும் பொழுது, நமக்கு ஒரு தேவையில்லாத வேதனைகள் வரும் பொழுது ரெண்டு விஷயம் பண்ணுவோம். ஜெபம் ஜெபிக்கிற வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்துல ஒன்று, சதா காலமும் தேவ சமூகத்துல விழுந்து கிடப்போம். எப்போதும் கண்ணீரும் வேதனையுமா அங்கேயே விழுந்து ஜெபித்து கொண்டே இருப்போம். இன்னொன்று, நமக்கு இவ்வளோ ஜெபிக்கிறோமே ஏன் இவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ உண்மையா இருக்கிறோமே ஏன் இவ்வளோ பிரச்சனை, கர்த்தருக்காக நம்ம சபைக்கு போறோம், வேத வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், எல்லாமே பண்றோம், ஆனாலும் உபத்திரவம் மட்டும் நிக்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இருதயம் கடினமாகி கல்லாகி ஜெபம் பக்கமே போக மாட்டோம். ஜெபிக்கணுங்கிற அந்த எண்ணமே வராது. அந்த மாதிரி நேரத்துல இந்த ரெண்டு காரியங்கள் செய்வோம். தொடர்ந்து தேவ சமூகத்துல விழுந்து கிடப்போம், இல்லைன்னா ஜெபம் பக்கமே போக மாட்டோம். முக்கியமா அந்த நேரத்துல வேதத்தை கையில தொட மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய இருதயம் அப்போ பல விதத்துல, நம்மளுடைய சிந்தைகள் பல விதத்துல யோசிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இதுக்கு அடுத்தது இது நடக்குமோ, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இவங்க கிட்ட போலாமான்னு நம்ம சிந்த பயங்கரமான கேள்விக்குறிகளோட நின்னுட்டு இருக்கோம். அப்போ நமக்கு கர்த்தரிடத்துல வரணும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதாவது வந்து யோசிக்க மாட்டோம், கல்லாயிடும் நம்மளுடைய இருதயம் அந்த மாதிரி நேரத்துல. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, நாங்க இருந்த அப்பார்ட்மெண்ட்ல இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. நாலு வீடு, நாங்க கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், எங்க வீட்டுக்கு மேல அப்படியே மேல அந்த சகோதரி. அவங்க வேலை செய்யற, அவங்க ஒரு நர்ஸு, வேலை செய்யற இடத்துல ஆஹ் ஒரு சகோதரனை பார்த்து ரெண்டே ரெண்டு வாரம் தான் விரும்பினாங்களாம். மூணாவது வாரத்துல அந்த சகோதரன், நீ உடனே என்னை திருமணம் செய்துக்கணும், இல்லைன்னா வந்து பிரச்சனையாயிடும், இல்லைன்னா என்னை வேற ஒரு இது பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு ஏதேதோ சொல்லி மூன்றாவது வாரத்துல கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இவங்க வீட்டுல இந்த பொண்ணை ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த அக்கா பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க, நல்ல ஹைட்டா, நல்ல கலரா, ரொம்ப ரிச் ஃபேமிலி, பார்க்க ரொம்ப சூப்பரா இருப்பாங்க அவங்க. ஆனா இவரு மீடியம் ஹைட்டு, சுருட்ட முடி, ஆஹ் கருப்பா இருப்பாரு, பார்க்க அவ்வளோ ஒன்றும் சொல்ற சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் கிடையாது. ஆனா அந்த அக்கா எப்படிதான் அவங்கள விரும்புனாங்கன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு இருந்த ஒரு ஒரு சகோதரன். அவங்க அவர் ரொம்ப வில்லேஜ், இவங்க சிட்டி. ஆஹ் அப்படி எப்படிதான் ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. கல்யாணம் ஆகி நாங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு புதுசா ஆஹ் வந்தாங்க. ஆஹ் அடிக்கடி வந்து ஆஹ் எங்ககிட்டலாம் பேச மாட்டாங்க, அதிகமா பேச மாட்டாங்க. சும்மா நம்ம பார்த்து ஸ்மைல் பண்ணா அவ்வளவுதான், மேல போவாங்க, ஆஹ் அவங்க வேலையா இருப்பாங்க, அவங்க வேலைக்கு போவாங்க, அவ்வளவுதான். நான் அப்போ ஒரு சின்ன கடை வச்சிருந்தேன். அப்போ பயங்கர சத்தம், என்ன சத்தம்னு தெரியல.
ஆஹ் அவங்க வீட்டில் நம்ம அவங்க கிட்ட பேசாததுனால அவங்க தூரமா இருக்கிறாங்க, நான் கடையில இருக்கிறேன், வீடு தூரமா இருக்கு, ஆனா கேக்குது பக்கத்துலயே. அப்போ அடுத்த நாள் காலையில அவங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி கடைக்கு பால் வாங்க வந்தாங்க. அப்போ என்ன ஆச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியல. அப்படி கண்ணீர் வடியுது அவங்க கண்ணுல இருந்து. அப்படியே அமைதியா நின்னுட்டு பால் கொடுங்க சிஸ்டர் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எதுவுமே சொல்லலை. ஒரு நாள் ஆச்சு, நியூ இயர் கிட்ட கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்துச்சு. கிறிஸ்மஸ்க்கு கூட அவங்க எங்கேயுமே போகல. அப்போ நியூ இயருக்கு மட்டும் கே கேட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி நானும் கிறிஸ்டியன் தான், இந்த மாதிரி சர்ச்சுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், இது இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சர்ச்சுக்கே நான் போகலை, இப்போ நான் நியூ இயர்க்கு வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் எப்படி போகிறதுன்னு தான் தெரியலன்னு. நாங்கள் வாகனம் வச்சுருக்கோம், எங்கள் கூட வந்துங்கன்னு சொல்லி நாங்கள் அவங்கள கூப்பிட்டு போனோம். நான் ப்ரேயர் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி ஆயிடுச்சு நான் நியூ இயர் சர்வீஸ் முடியறதுக்கு. அவங்க வந்து பக்கத்தில் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு தானே, அப்போது நாங்கள் கீழே எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அவங்க மாடியில் போய் கதவை தட்டினாங்க. எல்லாமே நல்லாவே கேட்குது எங்களுக்கு, நாங்கள் முழிச்சிட்டு தானே இருக்கிறோம். அவங்க போய் கதவை தட்டுறாங்க, கதவு திறக்கவே இல்லை. அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நேரமாக கதவை திறங்க கதவை திறங்கன்னு கட்டுறா தட்டுறாங்க, கதவை திறக்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ ஒரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்னா, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வந்த, யாரை பார்க்க போயிட்டு வந்த, யாரை கேட்டு போன, எங்கே போனேன்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாரு. நான் எங்கேயுமே போகலங்க, நான் வந்து நியூ இயர்ல சர்வீஸ் தான் போயிட்டு வந்தேன், வேற எங்கேயும் போலாத, நான் தனியாக கூட போகல, கீழே இருக்கிற அந்த ஃபேமிலி கூட தான் போயிட்டு வந்தேன், கதவை திறங்கன்னு சொல்லி கேட்குறாங்க, திறக்கவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் பாவம் அந்த சகோதரி மூணு மணிக்கு மேலே போனவங்க விடிய விடிய அந்த சகோதரன் கதவே திறக்கல. யா அவருடைய சொந்தக்காரங்களுக்கு இந்த சகோதரியுடைய சொ அப்பா அம்மா யாரும் இவங்களை ஏத்துக்கல. ஏன்னா அவங்க ஃபுல்லாவே கிறிஸ்டியன் ஃபேமிலி, இவரு பக்கா இந்து. இவங்க இவருடைய ஃபேமிலியில ஏத்துக்கிட்டாங்க. இவங்க வீட்டுல இருக்கிற அக்கா தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எங்க போனான்னு தெரியலம்மா, எங்கேயோ போயிட்டு வந்து இப்போ வந்து நடுராத்திரில நின்று கதவை தரேன்னு சொல்றா, உண்மையா சொல்லல அவங்க கிட்ட, இந்த மாதிரி பண்றா, ஒரு புருஷன் சம்மதம் இல்லாம வெளியே எங்கேயாவது போகலாமான்னு சொல்லி எக்கச்சக்க பிரச்சனை பண்ணிட்டு விடிய விடிய கதவை திறக்காம விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் யாருன்னா வந்து கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டாரு. அன்னைக்கு போனவங்க தாங்க அவங்க உள்ள. அதுக்கப்புறம் அவங்க சபைக்கே வரல. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆஹ் எதுவுமே ஆஹ் பார்த்து பேசக்கூட முடியல. வீட்டுக்குள்ள கதவை திறந்து வேலைக்கு நேரா போவாங்க, அதோட வந்து மேல போனாங்கன்னா கதவை திறந்து திறக்க மாட்டாங்க, உள்ளே தான் இருப்பாங்க. கடைக்கு எதனா போகணும்னா கூட இவர் தான் வாங்கி கொடுப்பாரு. இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு நாள் நாங்க கூப்பிட்டு கேட்டோம், ஒரு நாள் வழியில போகும்போது நிக்க வச்சு கேட்டோம், என்னதான் சிஸ்டர் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அந்த சிஸ்டர் ஃபீல் பண்ணி சொல்றாங்க, நான் வந்து நான் கிறிஸ்டியனு, அவர் இந்து, ரெண்டு வாரம் தான் விரும்பி திருமணம் செஞ்சோம், ஆனா நான் ரொம்ப பொறுமையா இருந்திருக்கணும் போல, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனா இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, என்னை சர்ச்சுக்கே போக விட மாட்டேங்கிறாரு, என்னை எங்கேயுமே அனுப்ப மாட்டேங்கிறாரு, சர்ச்சுக்கு போகிறதா இருந்தா நீ என்னை விட்டு போயிடுன்னு சொல்லிட்டு சொல்றாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்து சத்தம் கேட்டுச்சு, ஆனா நான் வந்து உங்ககிட்ட கேட்டேன், நீங்க பதிலே சொல்லலை சிஸ்டர்னும் போது, சிஸ்டர் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல, அதனால குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. ஆஹ் அந்த கொசு பேட் இருக்கு இல்லைங்களா, அந்த கொசு பேட்டை வச்சு அடிச்சிருக்கிறாரு. இந்த நரம்புல பட்டு அது கட்டாயி பிளட் பயங்கரமா பிளட் வந்து கை வீங்கி போயிருக்கு. அவங்க வந்து அந்த வலி தாங்க முடியாம தான் கத்தியிருக்காங்க, பயங்கரமா கத்தியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி என்னை அடிக்கிறாரு, சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி என்னை ரொம்ப தொந்தரவு பண்றாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா பழகும்போது அதை பத்தி எதுவுமே சொல்லலை, அதை பத்தி பேசிக்கவே இல்லை, அவசரப்பட்டுட்டோமோன்னு தோணுது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் கிளம்பி போயிட்டாங்க. அவங்க என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா அவங்க போகும்போது வரும்போது அவங்க கண்ணீர், என்னை பார்த்த உடனே அவங்க கண்ணீர் அப்படியே நிரம்பி போய் கண்ணீர் வழியும். இதுதான் அவங்க சொல்றத ஒரு பதில். சிஸ்டர் நான் இன்னும் சமாதானமா இல்லை, சந்தோஷமா இல்லை, நான் இன்னும் துக்கத்தோட தான் இருக்கிறேன், பிரச்சனையோட தான் இருக்கிறேங்கிறதுக்கான அறிகுறி தான் அந்த இது. ஆனா அவங்க ஜெபம் எப்படி தெரியுமா, வீட்டுல ஜெபிக்க கூடாதான், ஜெபம் கூட பண்ணக்கூடாதான், சர்ச்சைக்கு போக கூடாதுன்னு பரவாயில்ல, ஜெபம் கூட பண்ணக்கூடாதான். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுல இருந்து வெளியே வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஜெபத்தை ஆரம்பிப்பாங்களாம். போய் க அந்த வேலையில போயிட்டு நிறுத்தும் போது அந்த ஜெபத்தை முடிச்சிருவாங்களாம். போற வழியெல்லாம் அவங்களுடைய புலம்பலும் அவங்களுடைய கண்ணீரும் தான் அவங்களுடைய ஜெபமா இருக்குமா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லித்தரேன். ஒருவேளை இது போல இந்த சிஸ்டரை போல யாராவது மாட்டிட்டு இருக்கிறீங்களா? ஒரு ஒரு தேவனை அறியாத ஒரு சகோதரனை நீங்க திருமணம் செய்து கொண்டு இப்படி இக்கட்டான சூழ்நிலையில நீங்க மாட்டி இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து ஒண்ணு சொல்றாரு, அந்த மாதிரி நேரத்துல நீங்க வடிக்கிற கண்ணீரும் ஒரு ஜெபம்தான். அதே மாதிரி நீங்க பெருமூச்சு விட்டு அழுகுறீங்க பாத்தீங்களா, உங்களுடைய கூக்குரல் அது கூட ஒரு ஜெபம்தான். நீங்க ஜெபிக்கவே இல்லைனாலும் உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய கூக்குரல் உங்களுக்கு பதிலை கொண்டு வரும், சமாதானத்தை பெற்றுத்தரும், ரட்சிப்பை பெற்றுத்தரும். உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூத்தி ஏழு, அதுலயே ஆஹ் ஆறாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனமும் நான் வாசிக்கிறேன் பாருங்க. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாராம், அவர்களை விடுவித்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். இதே இந்த பத்தொன்பதுல இன்னொரு வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். கொஞ்ச நாள் போச்சு, அந்த கணவருடைய அந்த குழந்தை இல்லைங்கிறதுனால, அவங்க நர்ஸுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, நாங்க கேட்டோம், உங்க வீட்டுல சொல்ல வேண்டியது தானே சிஸ்டர், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு கேட்கும்போது அப்பதான் ஒரு உண்மையை சொல்றாங்க. ஒன்றும் இல்லை சிஸ்டர், என் அப்பா போலீஸு, நான் இவரை பத்தி சொன்னேன்னா உடனே புடிச்சு போட்டுருவாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடும், அதனாலதான் நான் வீட்டுக்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணாம இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு பயங்கர ஷாக். உங்க சைடு இவ்வளோ ஒரு இது இருந்தும் அப்பா நம்ம அப்பாவை ஆராதிக்க முடியல, உங்க அப்பா போலீஸா இருந்திருந்தும் நீங்க இப்படி மறைஞ்சு பயந்து வாழ்றீங்களேன்னு போது வாழ்க்கை ஆயிடுச்சு, தேர்ந்தெடுத்துறோம் அவசரப்பட்டு, இப்போ ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அவங்க க கணவருடைய கருமுட்டையை எடுத்து அவங்க டெஸ்ட் பேபி ஃபார்ம் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு மூ நிக்கவே இல்லை. மூணாவது வாட்டி ட்ரை பண்ணாங்க. நான் சொன்னேன், மூணாவது வாட்டி ட்ரை பண்ண போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், நீங்க நல்லா பாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணி ஒரு பொருத்தனையோட போங்க, நீங்க இதை செஞ்சீங்கன்னா நான் இதை செய்யறேன்னு சொல்லி பொருத்தனையோட போங்க, நிச்சயமா கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பதில் தருவாருன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல சிஸ்டர் வந்து பாஸ்டிங் போட்டு நல்லா ஜெபம் பண்ணி பொருத்தனையோடு அவங்க மூணாவது வாட்டி ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பேபி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் சொல்லவே முடியாத அளவுக்கு ரெட்டை குழந்தைங்க அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சகோதரனுடைய ஆட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, குழந்தை பிறந்த உடனே அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மா அப்பா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஏற்றுக்க ஆரம்பிச்சாங்க குழந்தை பிறந்த உடனே. அப்போ அவங்க அவங்களுடைய தாயார் வீட்டுல இருக்கும்போது அவங்க சபைக்கு போக வர ஆண்டவரோடு இருக்க இப்படி ஆயிடுச்சு. இந்த சகோதரன் இங்கே வீட்டுல தனியா இவர் இவங்க அம்மா கூட இருந்துட்டாரு. அப்போ அவங்க எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பாங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க, அவங்களால ஜெபிக்கவே முடியல. வெறும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி போய் நிறுத்துற வரைக்கும் தான் அவங்களுடைய இது. அவங்க சொல்லுவாங்க, நான் வெறும் கண்ணீர் மட்டும்தான் வடிப்பேன் சிஸ்டர், அப்படியே புழுங்கி புழுங்கி என் இறுதி குமுறல் யாருக்கிட்டையும் சொல்ல முடியலன்னு சொல்லி தனியா அழுதுகிட்டே வண்டி ஓட்டிட்டு போவேன். இதுதான் கர்த்தர் பார்த்தாரு, என்னை இன்னைக்கு சமாதானமா வச்சிருக்கிறாரு. ஆனா இன்னும் அந்த சகோதரன் ரட்சிக்கப்படலை. அந்த சகோதரனுக்காக ஜெபித்து கொள்ளுங்க, இந்த சகோதரிக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இன்னைக்கு அவங்களுக்கு மூணு குழந்தை. முதல் பிரசவத்துல ரெண்டு குழந்தை, ரெண்டாவது தானாவே அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, சபைக்கு போறாங்க வராங்க. அவங்க அம்மா அப்பாவுடைய சப்போர்ட்டோட இன்னைக்கு அவங்க நல்லா ஒன்னாயிட்டாங்க, சமாதானம் ஆயிட்டாங்கன்னு போ அவங்க அப்பா போலீஸுங்கிறதுனால கொஞ்சம் பயந்து கொஞ்சம் அடங்கி இருக்கிறாரு. இப்படிதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலை. நீங்க என்ன பண்ணுங்க, கண்ணீரோடு தேவ சமூகத்துல வாங்க. உங்களால ஜெபிக்க முடியலையா, வேதம் வாசிக்க முடியலையா, தேவ சமூகத்துல உட்கார்ந்து உங்களுடைய நினை எல்லாவற்றையும் நினைத்து நீங்க கண்ணீர் வடித்து பாருங்க. உங்க கண்ணீர் தேவனுடைய பாதத்தை நனைக்கும். அப்போ அவர் மனம் இறங்கி அவருடைய கிருபையினால உன்னை தூக்கி எடுப்பாரு, உன்னை ரட்சிப்பாரு, இக்கட்டிலிருந்து உனக்கு விடுதலையும் தருவாரு. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். கண்ணோக்கி பார்ப்பீராக. நிறைய பேர் இது போல இக்கட்டுல சிக்கி தவிக்கிறாங்க ஆண்டவரே. அறியாமை செய்கிற பாவங்கள், அவசரப்பட்டு செய்கிற பாவங்கள், பாவம் இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க. அவங்களை எப்படியாக ரட்சியும் விடுவியும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.